அனைவருக்கும் வணக்கம். நான் விஜிதரன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எனக்கு வந்து ஒரு சில கிழமை இருக்கும் என் யூடியூப் ஸ்டுடியோவில் வந்து எனக்கு என்னென்னு சொன்னால் ஒரு மெயில் வந்து ஒரு மெசேஜ் மாதிரி ஒன்று வந்திருந்து, நீங்கள் வந்து ஒரு வீடியோ தவறு பண்ணிக்கிறீங்க, அதை சரி பார்த்து கொள்ளணும்னு சொல்லி எனக்கு அலர்ட் மாதிரி தந்திருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லி போட்டு நான் அதை பார்த்து நான் சமூக வழிகாட்டலை பின்பற்றி தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எந்த தவறும் செய்யலை. ஏன்னா தவறு செஞ்சீங்கன்னா ஸ்ட்ரைக் முதலே வந்திருக்கும், ஆல்ரெடி காப்பி கிளைமாவது வந்திருக்கும், ஒன்றும் வரலை. அப்போ நான் அதை கண்டுகொள்ளையில விட்டுட்டேன். அப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முதல் வந்து எனக்கு ஒரு மெயில் வந்திருந்து, என்னென்னு சொன்னால், நீங்கள் பதினாலு பதினாறு கடையில் இந்த மெயிலை நீங்கள் பார்க்கலாம், பதினாலு பதினாறு கடையில் ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் தவறு செஞ்சுக்கிறீங்க, அது ஒரு சில நபரால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த வீடியோ வந்து அதாவது மென்மேலும் வளர்றதுக்கு அனுமதிக்க வேண்டாம்னு சொல்லியும் ரிப்போர்ட் பண்ணிக்கிற மாதிரி செய்தி வந்தது. அவங்க மெயிலில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முதல் வந்த மெயிலும் அப்படித்தான். நான் எங்களுடைய எல்லார்ட்டையும் கேட்டுக்கொள்கிறேன், நான் போட்ட வீடியோன்னு சொன்னால் ஒரே ஒரே வீடியோ தான். அது வந்து மே பதினாலுக்கு பதினாறுக்கு இடையில வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து நான் வீதியில் போய் கொண்டிருக்க கொடுத்து கொண்டு நான் வேண்டி குடித்த வீடியோ நான் அப்லோட் பண்ணேன். நான் வந்து என்னுடைய சேனல் என்ன, நான் எங்கே போனாலும் சாப்பிட்ற வீடியோ அப்லோட் பண்ணுவேன், இல்லை போகிற இடங்கள்ல அப்லோட் பண்ணுவேன். அதுதான் இந்த மெயின், இந்த சேனலுடைய மெயின் கருத்தே அதுதான், கருப்பொருளே அதுதான். அப்படி இருக்கும் பொழுது நான் போட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சியை தவறுன்னு சொல்லி என்னுடைய எனக்கு வார்னிங் வந்து லெட்டர் வந்து YouTube நிறுவனத்துல தந்துக்காங்க. நான் சமூக வழிகாட்டலை பின்பற்றலைன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தால் பரவாயில்ல, நான் சமூக வழிகாட்டலை பின்பற்றி வீடியோ அப்லோட் செய்து வரேன், எந்த தவறும் செய்யலை. இது வரைக்குமே எந்த வீடியோவும் தவறு செய்யாதான் இந்த என் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணி வரேன். கிட்டத்தட்ட மோனிடேஷனுக்கு ரெடியாக கிட்டத்தட்ட வரும் பொழுது இப்படி செய்கிறது எனக்கு வருத்தம் அளிக்கும். எங்களுடைய தமிழர்கள்லாம் எங்களை வளர விடாமல் நீங்கள் தடுத்து கொண்டு வாரீங்கன்றது மிக மனவேதனையாக இருக்குது. இல்லை யூடியூப் நிறுவனத்திட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், யூடியூப் நிறுவனம் வந்து சுயமாக இயங்குறதை நான் க விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், இன்னொரு நபர்கிட்ட எங்களோட வீடியோவை வேற பரிந்துரை வளர பரிந்துரை செய்வது எனக்கு சரியான அணுகுமுறையாக தெரியலை. ஏன்னு சொன்னால், இந்த நீங்கள் யூடியூப் பார்க்குறவங்க உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளுங்க, இடைக்கிட வரும், இந்த சேனலை பிடிச்சிருக்கா, இந்த இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோத்துக்கு லைக் பண்ணுங்க, ஏன் ஏன் பிடிக்கல எல்லாம் கேட்பாங்க. அப்படி கேட்டு நீங்கள் இந்த வீடியோ வளர விட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக எங்களை போன்றவர்கள் எல்லாரும் பாதிக்கப்படாது. எந்த ஒருத்தருக்கு பிடிக்கும் பத்து பேர், ஒருத்தர் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பத்து பேருக்கு பிடிக்கும், பத்து பேருக்கு பிடிக்காது. இப்போ பிடிக்காதவர்கள் அப்படி இது செய்தால் எங்களுடைய வாழ்வாதாரமும் எங்களுடைய யூடியூப் சேனலும் வந்து பாதிக்கப்படும். குறிப்பாக சுயமாக எந்த வளர்ச்சியும் இருந்தால் ரொம்ப வரவேற்கக்கூடியதாக இருக்குமென்றதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் வந்து யூடியூப் நிறுவனத்தால் வந்த மெயிலுக்கு ஏற்ப நான் அதிகமான வீடியோக்களே டெலிட் பண்ணிட்டேன். தயவுசெய்து நீங்கள் இந்த யூடியூப் சேனலை வந்து மீளாய்வு செய்யுங்க. அதில் எந்த வித நீங்கள் சொல்கிற டேட்டில் எந்த வித வீடியோவும் இப்போ பதிவில் இல்லை, எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். நான் அப்படி தவறு செய்திருந்தால் மன்னிச்சு எங்களுடைய சேனலை மென்மேலும் வளர்றதுக்கு YouTube நிறுவனம் உதவி செய்யணும்ன்றது தாழ்மையான வேண்டுகோள். மனவேதனை என்ன சொன்னால், எங்களோட தமிழாக்கள்னு சொல்லி தமிழாக்கள்லாம் எங்களை வளர விடாமல் தடுத்து வாரீங்க. மனவேதனையாக இருக்குது எங்களுக்கு, எந்தெந்த சொல்ல வார்த்தை இல்லை, ஆனால் வேதனையாக இருந்தது. கிட்டத்தட்ட மோனிடேஷனுக்கிட்ட வந்துட்டேன். வந்தால் நீங்கள் எப்படி சொல்கிற எப்படி செய்கிறதால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. நான் இவ்வளோ காலம் மெனக்கிட்ட நேரம் எல்லாமே எங்களுக்கு பாதிக்கப்படுதுன்றதை புரிஞ்சுக்கங்க. நாங்களும் உங்களோட இனம்தான். நான் அப்படி தவறாக வீடியோ பண்ணால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோலேயே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு பதிலாக அதை மாற்றி கொள்ளணும்னா மாற்றிக்கொள்கிறேன், இல்லை வீடியோ டெலிட் பண்ணணும்னா பண்ணுவேன். இப்படி இந்த வீடியோ வந்து ப மென்மேலும் வளர்றதுக்கு பரிந்துரைக்க வேணாம்னு சொல்லி தயவு செய்து யாருமே பரிந்துரை செய்யாங்க. YouTube நிறுவனத்தை எல்லாட்டையும் கையேந்தி ஒரு ஆதரவாக கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய யூடியூப் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாங்க. உலகத்தில் இருக்க யார் இருந்தாங்க, உலக தமிழர் அனைவருமே எனக்கு இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாங்க. யாரையுமே தப்பாக வீடியோ போடுறதில்ல. நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை அயலண்டிய நான் காண்ற சாப்பாடோ இல்லை அயல் சூழலோ அதுகளை தான் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணி வரேன். நான் யாருடைய மனதையும் புண்படுத்துவதோ இல்லை எந்த அரசுக்கு எதிராகவோ இந்த வீடியோ சேனல் இந்த சேனலில் நான் செய்து வரையில்ன்றது குறிப்பான உண்மை. அப்படி எதுவும் தவறு நடந்திருந்தால் எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், மன்னித்துக் கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.